ஹாய் தமிழ் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலேருந்து ஜீவா கார்லிக்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி இங்கே என்ன மார்க்கெட் நிலவரம் என்ன ஏதுன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வாங்க, இன்றைக்கி என்ன ரேட்டு, என்ன நிலவரம், பூண்டோட குவாலிட்டி என்னன்னு கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த பூண்டோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. இந்த பூண்டோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா. இந்த பூண்டு பாருங்கள், எஸ்பிஎல் ஜி டூ இரநூத்தி தொண்ணூறு ரூபா. இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் ஜி டூ பூண்டுங்க. இந்த சூப்பர் பாம்போட ரேட்டை பாருங்கள், முந்நூற்றி முப்பது ரூபா, சூப்பர் குவாலிட்டி. இது டபுள் பாம் குவாலிட்டிங்க, முந்நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா இன்றைக்கியோட மண்டி பர்ச்சேஸ் ரேட்டு இது. நல்ல பெரிய டபுள் பாம் குவாலிட்டிங்க, பார்க்கலாம். இது ஸ்பெஷல் கோல்டு குவாலிட்டிங்க, இரநூத்தி எண்பது ரூபா இன்றைக்கி மண்டியோட பர்ச்சேசிங் ரேட் இது. பாருங்கள் பூண்டு. ஸோ இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டுக்கு டிஸ்பேச் பண்ண போகிற பூண்டு லோடு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. இன்றைக்கி நைட்டு வந்து இந்த லோடு வந்து ரெடியாகி இன்றைக்கி கிளம்பிரும். பாருங்கள், ஃபுல்லாக குவாலிட்டி.